வணக்கம் அன்புள்ள நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் கன்னி ராசிக்காரர்களுக்கான சனி பெயர்ச்சி 2025 முதல் 2027 வரை காலகட்டத்தின் முக்கியமான விஷயங்களைப் பற்றி விரிவாக பேசப்போகிறோம். கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி ஏழாவது இல்லத்திலும் சனி பார்வை 1, 4, 9வது இல்லங்களிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வரும். இந்த வீடியோவில் குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற ஒவ்வொரு தலைப்பையும் விளக்கமாக பார்ப்போம். முடிவில் இந்த சனி பெயர்ச்சியை எப்படி சமாளிக்கலாம் என்பதையும் பகிர்ந்து கொள்கிறேன். முழு வீடியோவையும் கவனமாக பாருங்கள். கன்னி ராசிக்காரர்கள் மிகவும் ஒழுக்கமானவர்கள், கடினமாக உழைப்பவர்கள் மற்றும் விவரங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். அவர்கள் நேர்மையானவர்கள் மற்றும் பிறருக்கு உதவும் பண்பை கொண்டவர்கள். ஆனால் சில நேரங்களில் அதிகப்படியான சந்தேகம் மற்றும் மனக்கவலை அவர்களுக்கு இருப்பதால் சனி பெயர்ச்சி காலத்தில் இந்த பண்புகள் மேலும் தீவிரமாக வெளிப்படலாம். இப்போது இந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை பார்ப்போம். குடும்ப வாழ்க்கையில் சனி பெயர்ச்சி காலத்தில் சில சவால்கள் வரலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே புரிதல் இல்லாதது மற்றும் சிறிய சண்டைகள் ஏற்படலாம். ஆனால் இது ஒரு தற்காலிக நிலை மட்டுமே. குடும்பத்தை ஒன்றாக வைத்திருக்க உங்கள் பொறுமை மற்றும் புரிதல் தேவைப்படும். குறிப்பாக பெற்றோர் மற்றும் சகோதரர்களுடன் உறவுகளை பலப்படுத்த இந்த காலம் உதவும். குடும்பத்தில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது மற்றவர்களின் கருத்துக்களையும் கேட்டு முடிவு எடுப்பது நல்லது. தொழில் மற்றும் வேலைத்துறையில் சனி பெயர்ச்சி காலத்தில் உங்கள் கடின உழைப்பு பலனை தரும். ஆனால் சில தாமதங்கள் மற்றும் தடைகள் ஏற்படலாம். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு முன் முழு விவரங்களையும் ஆராய்ந்து முடிவு எடுப்பது நல்லது. உங்கள் குழுவினருடன் நல்ல உறவை பராமரிக்கவும். இது உங்கள் தொழிலில் வெற்றியை தரும். வேலைத்துறையில் உங்கள் திறமைகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் பொறுமையாக இருப்பது மிகவும் முக்கியம். நிதித்துறையில் சனி பெயர்ச்சி காலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்துவது மற்றும் சேமிப்பது மிகவும் முக்கியம். புதிய முதலீடுகளை தொடங்குவதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. கடன் எடுப்பதை தவிர்க்கவும், ஏனெனில் இது நிதி பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் உங்கள் கடின உழைப்பு மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. ஆரோக்கியம் பற்றி பேசும்போது சனி பெயர்ச்சி காலத்தில் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது மிகவும் முக்கியம். சிறிய உடல் பிரச்சினைகள் ஏற்படலாம். எனவே வழக்கமான உடல் பரிசோதனைகளை மேற்கொள்வது நல்லது. மன அழுத்தத்தை குறைக்க யோகா மற்றும் தியானம் போன்றவற்றை பயிற்சி செய்யலாம். உங்கள் உணவு மற்றும் வாழ்க்கை முறையை சீராக வைத்துக் கொள்ளுங்கள்.
குழந்தைகளின் விஷயத்தில் சனி பெயர்ச்சி காலத்தில் அவர்களின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும். குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுவது மற்றும் அவர்களின் தேவைகளை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி திட்டமிடுவதற்கு இந்த காலம் ஏற்றது. அவர்களின் படிப்பு மற்றும் பணியில் நல்ல முன்னேற்றம் காணலாம். பயணம் தொடர்பாக சனி பெயர்ச்சி காலத்தில் திடீர் பயணங்கள் ஏற்படலாம். ஆனால் பயணத்திற்கு முன் முழு தயாரிப்புகளையும் எடுத்துக்கொள்வது நல்லது. வணிகம் அல்லது குடும்ப காரணங்களுக்காக பயணங்கள் ஏற்படலாம். பயணத்தின் போது கவனமாக இருக்கவும், ஏனெனில் சில தாமதங்கள் ஏற்படலாம். கன்னி ராசிக்காரர்களே, சனி பெயர்ச்சி காலம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வரும். ஆனால் இந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் வாய்ப்புகளை தரும். பொறுமையாக இருந்து உங்கள் கடின உழைப்பை தொடர்ந்து செய்யுங்கள். சனியின் பார்வையை சமாளிக்க ஹனுமான் சலிசா அல்லது நவகிரக மந்திரங்களை ஜபிக்கலாம். உங்கள் குடும்பம், தொழில், நிதி மற்றும் ஆரோக்கியம் அனைத்தையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.